சார் வழி விடுங்க சார். பின்னாடி பின்னாடி சார், கொஞ்சம் அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. பின்னாடி சார், பின்னாடி பின்னாடி பார்த்து போங்க, பின்னாடி பார்த்து போங்க.
இன்னும் வரல, வந்தோடனே இருக்கு.
போலீஸ் ஐயா
சார், ஃபிளாஷ் அவ்வளோ சார்.
கீழே நண்பா, நீங்க ஒரு ஸ்டெப் அது போதும் நண்பா, அது போதும்.
Sir, inspector sir. ஆ ஓகேம்மா.
அண்ணா, ஃபோட்டோகிராஃபர்ண்ணா
இறங்கினா இறங்கினா அவர் திட்டாருப்பா. சரி, நீ எடுத்துக்கோ.
ஸ்டில் தானே உங்களுக்கு.
சரி, எடுத்துக்கோ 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 எடுத்துக்கோ.
நாங்கள் போகிறோம். அண்ணா, செல்ஃபோன் அண்ணா, செல்ஃபோன்ண்ணா லைவ்ல போயிட்டுருக்கண்ணா.
ஏய், காலங்காத்தால வாடா, என்னடா பண்ணுங்கிற? தூங்கி வந்து வயசானவன் நானே வரேன், நீ என்னடா
நான் எவ்வளவு நேரம் அங்க வாசல்ல முட்டி மோதி நிக்கிறேன் தெரியுமா?
வாடானா
அதான் எத்தனைங்களா அப்புறம்னா
எங்க இருக்கா?
இன்னும் போடவே இல்லை அவரு.
மணி ஆகுது, காலையே தண்ணி தண்ணி ஆயிடுச்சு.
ஐயா போலீஸ் ஐயா.
இன்னும் போ போ, என்ன பண்ணுறது? ஃபுல்லாக நனைஞ்சிட்டேன் காலையே.
அவரு திரும்பி பாக்குறாரு, நம்மள கூப்பிடுமா இல்லையான்னு.
என்ன என்ன சரி, நான் என்ன சொன்னேன்? கொஞ்சம் இறக்கண்ணா.
இருப்பா, சைட்ல இருக்காருப்பா, இருப்பா, வரட்டும் இருப்பா. டைம் ஆயிடுச்சா?
என்ன சரி சரி.
சார் அவர் எப்படி வராரு பாரு. அண்ணா ரொம்ப ஓவரா பண்ணிட்டு இருக்க, உனக்கு கொஞ்சம் இடம் விட்டோம்னா நீ எல்லாம் தள்ளலாம் பிளான் பண்ற.
ஆ
பாஸ் இவர் இறக்கி விடுறாரு.
ஏய், தலைவலிப்பா, கொஞ்சம் நின்றுக்கிறேன்பா.
ரெண்டும் ஒரே சேனல் தானே?
இருப்பா.
ஆ ஜனம்
இருப்பா,
No, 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 என் தலையை ட்ரை பண்ண யூஸ் பண்றேன்.
ஏய், இவங்க எல்லாம் என்ன பண்றாங்க? நம்மளை ஷோல்டரையும் தலையை வந்து ட்ரைபடா யூஸ் பண்ணிக்கிறாங்கம்மா.
தலைவா எத்துட்டு இப்படி வாயேன், ஒரே ஃப்ரேம் எடுத்துக்கிறேன். நான் இவ்வளவு நிமிஷம் இவ்வளவு நிமிஷம் எத்துட்டே விஷயம் இல்லையே. ஒரு ஒரு போட்டோ கூட.
அண்ணா, அண்ணா ஃபோட்டோண்ணா உங்களுக்கு அதில் ஃப்ரேமே வரலண்ணா. என்னண்ணா வராதுண்ணா, இப்போ இருங்கண்ணா.
நிக்கவே இடம் இல்லைண்ணே, நிக்கவே இடம் இல்லை, ஒரு கால்ல தான் நிக்கிறேன்.
கொஞ்சம் தள்ளுப்பா ப்ளீஸ் பா.
அண்ணா அண்ணா அண்ணா
இல்ல நிக்க முடியலங்க, கால் ஒரு கால நிக்கிறேன், எவ்வளவு நிக்கிறது?
நீ பாஸ்கர் பாஸ்கர் முன்னாடி போகாத.
அண்ணா செல்போன்ண்ணா.
ஏய் மொபைல் யாரு பாரு?
என்னண்ணா இது?
ஆமா இங்கதான் வருவாரு. தான் மெயின். தம்பி ஹலோ, நான் போன்ல தான் பார்த்தேன். நான் யூஸ் பண்றது இல்லை. டூ ஹண்ட்ரட் எடுத்துட்டு போனா நான் யூஸ் பண்றேன்.
நீ போட.
ஏப்பா போப்பா அப்படி.
ஏய் தள்ளாதீங்க, ஏய் தள்ளாதீங்க,
ஏ பிரதர்,
ஏய் தள்ளாதீங்க, தள்ளாதீங்க, தள்ளாதீங்க.
நான் எப்பயோ சொன்னேன் உன்னை விடாத. கூப்பிடுறேன்பா, இல்ல ஒரு அஞ்சு நிமிஷம். ஏய் தள்ளாதண்ணா.
ஏய் ஏய் தள்ளாதே. ஏய் ஆட்டாத ஆட்டாத ஆட்டாத.
Sir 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 sir.
வழி விடுங்க சார். வா தம்பி, இப்படி வாங்க, இப்படி வா தம்பி, இப்படி வா.
சார் வழி விடுங்க சார். பின்னாடி பின்னாடி போங்க, நீங்க போங்க சார். கொஞ்சம் அப்படியே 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 போங்க, அப்படியே போங்க, அப்படியே போங்க. பின்னாடி சார், பின்னாடி பின்னாடி பார்த்து போங்க, பின்னாடி பார்த்து போங்க.
அவருப்பா போதும் பாருங்க.
போங்க சார், பார்த்து போங்க சார். சார் அப்படியே போங்க, சைடு போங்க, சைடு போங்க, சைடு போங்க, சைடு போங்க சார். நீங்க சைடு போங்க சார். கேட போங்க.
வழி விடு, வழி விடு, வழி விடு, வழி.